நாலா பக்கமும் வீடு. சென்டரில் இந்த ஏரியா மட்டும் இப்போ DTCP அப்ரூவலோட சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமே வந்து ஒரு 12 சைட்டு தாங்க. நீங்கள் ஏரியா பார்த்துக்கோங்க, நாலு பக்கம் நீங்கள் எங்கே திரும்பினாலுமே வீடு தான். Full and full residential area, நிறைய மக்கள் குடியிருந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி லொக்கேஷனில் இன்றைக்கி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இடம் வாங்கணும், இருந்தாலும் பெரிய சைட்டெல்லாம் வாங்க முடியாது. ஸோ எனக்கு சின்ன சைட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி லேண்டை பிரிச்சிருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலாக இங்கே இருக்கிற எல்லா சைட்ஸுமே பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட்டு, 4.75 சென்ட்டு அந்த மாதிரி தான் இருந்ததுங்க. பட் நிறைய பேர் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக 2.5 சென்ட்டு, 2.75 சென்ட்டாக இப்போ அவைலபிலிட்டி இருக்குது உங்களுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 சைட்டு தான் அவைலபிளாக இருக்குங்க. மேற்கு பார்த்த மாதிரி ஒரு 3 சைட்டு, அதே மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு 3 சைட் அவைலபிளாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 24க்கு 50 அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ 2.5 சென்ட்டு, 2.75 சென்ட்டு ஓவரால் அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் லொக்கேஷன் சொல்லிடுறேன். இந்த ப்ரைஸ் இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஏன்னா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வர்றீங்க அப்படின்னா அந்த NHலேருந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே சென்ட்டு 15 லட்சம் ரூபாங்க. இது வந்து நீங்கள் நேரடியாக நீங்கள் எங்கே வேணாலும் போய் விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சைட்டுக்கு வந்தால் போதும். ஏன்னா இன்றைக்கி நிலவரம் அதுதான். நம்ம இதே ஃபீல்டில் இருக்கோம், ரெகுலராக போய் பார்க்குறோம். பட் இந்த சைட்டில் இன்றைக்கி சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி வேணும்னா உங்களுக்கு 13.75 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க பெர் சென்ட்டு. அதே மேற்கு பார்த்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 13.5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அஃபோர்டபுள் ப்ரைஸ் ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. NHலேருந்து நீங்கள் கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான். லொக்கேஷன் எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நீங்கள் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரீங்கன்னா தொப்பம்பட்டி பிரிவு டிமார்ட் இருக்குங்க. அங்கேருந்து அந்த சிக்னல்லேருந்து கரெக்டாக வர்றீங்க அப்படின்னா இது கரெக்டாக 1 கிலோமீட்டர். இல்லை அடுத்த பஸ் ஸ்டாப் போயிட்டிங்கன்னா ராக்கிபாளையம் பிரிவு ரூட்ஸ் கம்பெனி வழியே வர மாதிரி இருந்தாலும் கரெக்டாக 1 கிலோமீட்டர். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு சென்டரில் இருக்குது. இன்னொன்று இந்த பக்கம் இப்போ நீங்கள் வீடே கட்டுறீங்க அப்படின்னா கூட இங்கேருந்து ஒரு 300 மீட்டர்ஸ்லேயே தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க. இது தவிர வந்து எமரால்டு கம்பெனி ரொம்ப நியர்பைலேயே இருக்குது, டைமண்ட் கம்பெனிஸ் இருக்குது. எப்போவுமே வந்துட்டு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு ஏரியாவாக இருக்கும். ஏன்னா 24/7 பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் NHல பஸ்ஸு போயிட்டு வந்துட்டு பிஸியாகவே இருக்கும். அந்த மாதிரி NH ரோட்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு ப்ராப்பர் DTCP side வேணும் அப்படின்னா இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். பெரிய சைட்டெல்லாம் இல்லைங்க, 2.5 சென்ட்டு 2.75 சென்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப மினிமமாக தான் இருக்குது. ஏன்னா மொத்தம் இருந்ததே 12 சைட்டு தான். அதுலேயும் இப்போ ஒரு 6 சைட்ஸ் மட்டும்தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. மேற்கு கிழக்கு மட்டும்தான், வேறு எந்த ஃபேஸிங்லேயுமே சைட் கிடையாது. ரெண்டு பக்கமுமே ரோடு அப்ரோச் இருக்குது உங்களுக்கு.
கிழக்கு பக்கமாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பக்கம் உங்களுக்கு அப்ரோச் ரோடு இருக்குது. மேற்கு பக்கமாக வாங்கினா உங்களுக்கு இந்த பக்கம் அப்ரோச் ரோடு இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி நிறைய எங்களுக்கு வந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வீடு ஒரு 55 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பார்த்து கொடுங்க, ஆனால் 1 கிலோமீட்டருக்குள்ளே கொடுங்க அப்படின்னு கேட்டிங்க. இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் இதே ஏரியாக்குள்ளே ஒரு 10-15 வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஆனால் அது வந்து ரொம்ப இந்த 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இல்லை, அதுவும் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த டிமார்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2-2.25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போனால் தான் உங்களுக்கு ஒரு 55 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இல்லை 60 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஏரியாக்குள்ளே நீங்கள் இப்போ வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே பில்டான பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட் லேண்ட் ஏரியா இல்லை 2.5 சென்ட்டுன்னே வச்சுக்கோங்களேன். அதுலலாம் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்றைக்கி நியர்லி ஒரு 70-75 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வீடு இல்லை, 1-2 வீடு இருக்கிறதுமே 70 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே தான். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்டுப்பாளையம் NHலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு 55-60 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கேட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா இடமா வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நமக்கு ஏற்ற மாதிரியான பட்ஜெட்டுக்குள்ளேயும் வந்துடும். இடமுமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நாலா பக்கமும் விசாரித்து பார்த்துட்டு இன்றைக்கி விலை நிலவரம் என்ன, இந்த இடத்துல ஒரு 13.75 லட்ச ரூபாய் கிழக்கு பார்த்த சைட்டுக்கு சொல்கிறாங்களே அது வர்த்தா என்னன்னு யாருக்கிட்ட வேணாலும் விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்துக்கலாம். DTCP சைட்டுங்கனால நீங்கள் லோன் போய்க்கலாம். வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் லோன் சப்போர்ட் வரைக்கும் இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே கஸ்டமைஸ்டு பிளானில் பண்ணிக்கலாம். எனக்கு 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா இருக்குன்னா அதுக்கு ஒரு 4-5 பிளான் போட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளான் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்கூல், காலேஜு, பேங்க்கு எங்கேயாவது போகணும் வரணும் அப்படின்னாலும் பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாமே நியர்பை டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஏரியாங்க இது. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்த பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலுமே இன்றைக்கி 13.75 லட்ச ரூபா பெர் சென்ட்டுன்னு நீங்கள் வாங்கினாலும் அடுத்து ஜனவரிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக மாநகராட்சி கண்ட்ரோலுக்குள்ளே வந்துருங்க. அதுக்கப்புறம் சரியான ஒரு ஹைப் இருக்கும் லேண்டோட ப்ரைஸுக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். இல்லை வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோன் சப்போர்ட் பண்ணி வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஃபார் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். வரும்போது நீங்கள் எங்கே வேணாலும் விலையை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க. Because அப்போ தான் இன்றைக்கி இந்த ஏரியாவோட நிலவரம் என்ன, இங்கே ப்ரைஸ் கரெக்டான ப்ரைஸா அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ கால் பண்ணுங்கள், வந்து சைட் விசிட் பண்ணுங்கள்.